செப்டம்பர் 30ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்துல மிர்சாப்பூர் என்கின்ற இடத்துல அந்த மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளர் எஸ்பி ஒரு பேட்டி கொடுக்கிறார். அகாரா காவல் நிலையத்திற்கு உட்பட்ட கார்சாம்பூர் கிராமத்தை சேர்ந்த இந்திரசின் என்கின்றவர் ஒரு புகார் கொடுத்திருக்கிறார். அதனால் 5 பாதிரியார்களை கைது செய்யப்பட்டு இன்றைக்கு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. எதுக்காண்டி? பெந்தகோஸ்தே சபையை சார்ந்த பாஸ்டர்கள் கைது செய்யப்பட்டு உள்ளே ஜெயிலில் இருக்காங்க. எதற்காக? மதம் மாற்றம் செய்தார்கள். அதுல ஒருத்தர் நம்ம ஊரு தென்காசியை சேர்ந்த தேவ சகாய டேனியல் ராஜ் என்பவர் 2025 இந்த வருஷம் இன்னும் முடியல, இன்னும் முடிகிறதுக்கு முன்னாடி எத்தனை உத்தரப்பிரதேசத்தில் வழக்குகள் என்று சொன்னால் 209 சம்பவங்கள் கிறிஸ்தவர்கள் மீது, தேவாலயங்கள் மீது, கிறிஸ்தவ போதகர்கள் மீது, கிறிஸ்தவ அருட்தந்தையர்கள் மீது தாக்குதல். அங்க இருக்கவனுக்கு தெரியாது, இது ஆர்சி, இது சிஎஸ்ஐ, இது பெந்தகோஸ்தே, இவங்க வேற சபை, இவங்க அந்த சபை, இவங்க தான் இந்த சபை அப்படிலாம் தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சதில்ல என்ன? சிலுவை கிறிஸ்தவன். இதுக்கு தாயா அடிச்சுக்கிறோம், எல்லாரும் ஒன்று சேருங்க, உங்க வழிபாடு சடங்குகள் எல்லாம் எப்படி வேணாலும் வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் சமுதாயத்திற்கு வெளியே வருகிற பொழுது ஒரே அடையாளம் கிறிஸ்தவன் என்கின்ற அந்த அடையாளத்தோடு வாங்க. மணிப்பூர்ல 400 தேவாலயங்கள் கொளுத்தப்பட்டது. என்ன பண்ணோம்? ஆர்ப்பாட்டம் பண்ணோம், ஊர்வலம் போனோம், கொடி பிடிச்சோம், வந்துட்டோம். இதற்கெல்லாம் காரணம் யார்? இன்றைக்கு ஒன்றிய அரசை நடத்தி கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா என்கின்ற பாசிச சக்தி தான் இதற்கெல்லாம் காரணம். இன்றைக்கும் அந்த கலவரம் நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கும் அங்க இருக்கக்கூடிய மலைவாழ் கிறிஸ்தவர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு சமூகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். இந்த நாடு முழுவதும் 2025 இந்த வருஷத்துக்குள்ள கிறிஸ்தவர்கள் மீது தாக்குதல்கள் எவ்வளவு நடந்திருக்கிறது என்று சொன்னால் 834 தாக்குதல்கள் நடந்திருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மேற்கு வங்கத்தில் துர்கா பூஜைன்னு ஒன்று கொண்டாடுவாங்க, எல்லாருக்கும் தெரியும். துர்கா அம்மனை வழிபடுவது என்பது அந்த மேற்கு வங்கம், அந்த வெஸ்ட் பெங்கால், அந்த மலைவாழ் கிராமங்கள், மலைவாழ் மாநிலங்களில் வருடா வருடம் நம்ம எப்படி தீபாவளி கொண்டாடுறோமோ அது மாதிரி அங்கே தீபாவளி கொண்டாடுவோம். மிகப்பெரிய விழா, ஊரே அங்கே நிற்கும். ஒவ்வொரு வருஷமும் அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா தெய்வங்களை, அந்த அம்மனை இல்லை வேற ஏதோ எல்லாரையும் ஒன்றா வச்சு படைப்பாங்க. இயேசு கிறிஸ்து இருப்பார், மாதாவும் இருப்பாங்க, இஸ்லாமிய சிம்பிளோட கூட இருக்கும். எல்லா மதத்தினுடைய ஜெயின் சமுதாயத்தை சார்ந்த அவருங்க சிலையை வச்சிருப்பாங்க, இல்லை படம் வச்சிருப்பாங்க. பேர் வந்து துர்கா தேவி பந்தல்கள் என்று பந்தல் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டெக்கரேஷன்ல ரோட்ல அழகா அவங்க பண்ணி வைப்பாங்க. எங்க வெஸ்ட் பெங்கால்ல.